வணக்கம், நான் முருகன். thamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர் vijay அவர்களை பத்திரிகை நிருபர் மெய்யநாதன் அவர்கள் சந்தித்து அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி பொதுவெளியில் சொல்லியிருக்காரு. அது தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு நாடு தொடர்ந்து வல்லரசாக இருக்கணும்னா அதனுடைய இராணுவ பலம் மட்டும் போதாதுங்க. அதை விட நூறு சதவீதம் ராஜதந்திர முறையை தொடர்ந்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும் அந்த நாடு. அதை போலவே ஒரு ஒரு பலசாலியாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த நபர் தொடர்ந்து தன்னுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் அந்த நபர் பலசாலியாக என்றுமே இருக்க முடியும். அதே போலதான் இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருக்கிற டோனி பிளேயர் அவர்கள், கடந்த காலத்தில் இருந்த டோனி பிளேயர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை ஒரு உதாரணமாக சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு ரஷ்யாவில் உளவுத்துறையில இருந்து இன்டர்வியூ வருது. அந்த பணியில் சேருவதற்காக இங்கிலாந்திலிருந்து ரஷ்யாவுக்கு ரயில் மூலமாக பயணம் செய்கிறார் டோனி பிளேயர் அவர்கள். ஒரு மிகப்பெரிய நீண்ட பயணம், ரயில் பயணம். அந்த பயணத்தின் போது ஏராளமானவர்களை சந்தித்து பேசி தன்னுடைய கலந்த கலந்துரையாடல்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். பிறகு ரஷ்யா போய் சேர்ந்துட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. அவருக்கு வேலை கிடைக்கல. முதல் கட்டத்திலேயே அவர் வெளியேற்றப்படுகிறார். அதற்கான காரணம் அவருக்கு புரியல. ஒரு நபர் அவரை கடந்து போறாரு. அதன் பிறகுதான் அவருக்கு முழுமையாக புரிகிறது. அந்த நபர் இவரை ரயிலில் சந்திச்சு ஒரு ஸ்டேஷன்ல சந்திச்சு இவரோட நண்பராக பழகி, நீங்க எங்கேருந்து வரீங்க, எந்த வேலைக்காக போறீங்க, உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன அப்படி நண்பராக பழகி எல்லா விஷயத்தையும் கறந்துக்கிறாரு. அந்த நபர் ரஷ்ய உளவுத்துறையில பணியாற்றி இருக்கிறவர். இந்த இன்டர்வியூக்கு வர வர ஆல்ரெடி இன்டர்வியூவை டோனி பிளேயர்கிட்ட ரயிலே அவருடைய இன்டர்வியூ முடிச்சிட்டாரு. அதனாலதான் இன்டர்வியூ போய் சேர்ந்துட்டு உடனடியாக அவருக்கு வேலை கிடைக்கவில்லை. அடுத்ததாக என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உளவாளியாக பணியாற்ற தகுதி இல்லாத எனக்கு ரஷ்யாவுடைய பிரத சாரி இங்கிலாந்தினுடைய பிரதமராக எனக்கு பதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. இது எதை குறிக்கிறது அப்படின்னா, thamilaga vetri kalagam என்ற ஒரு கட்சியை தொடங்கி நடிகர் vijay அவர்கள் ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவராக தமிழகத்தின் எதிர்கால முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட தலைவர் யாரை சந்திக்கிறாரு, அப்படி சந்திக்கும் பொழுது எதையெல்லாம் பேசணுங்கிறத காட்டிலும் எதை பேசக்கூடாது, வந்த நபர் எவ்வளவு எதற்கு தகுதியானவர், அவருடைய உயரம் என்ன, அவருடைய தகுதி என்னெல்லாம் தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி தான் பேச வேண்டும். அதையெல்லாம் மறந்து இப்படி பேசியதுனால்தான் விளைவு இப்பொழுது இது பொது வழியில் உலாவிருக்கின்றது. மெய்யநாதன் அவர்கள் thamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர் vijay அவர்களை ஏமாற்றிட்டார் அப்படிங்கிறது மிக தவறான சொல். vijay மெய்யநாதன் அவர்களிடம் ஏமாந்து போய்விட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இவ்வளவு பெரிய தலைவர் ஏராளமான ராஜதந்திர முறைகளை கையாள வேண்டியிருக்கும், எதிர்காலத்திலையும் அதை கையாள வேண்டும். அதே போலவே நிறைய பொய்ய சொல்ல வேண்டியிருக்கும், நிறைய உள்குத்து வேலைகளை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக நல்ல ஆலோசகர்களை தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும்.
எதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத காட்டி எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருக்கணும். அதே போலவே அரசியல்னாவே சொல்றது ஒன்றா இருக்கணும், செய்யறது ஒன்றா இருக்கணும். இதையெல்லாம் முழுசையாக கடைபிடித்தாதான் கண்டிப்பாக ஒரு அரசியல்வாதியாக, முழு அரசியல்வாதியாக வளர முடியும், வர முடியும். அதை இப்பொழுதிருந்தே, இந்த சம்பவத்திலிருந்தே தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் மற்றும் அவர்களுடைய ஆலோசகர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். தமிழக வெற்றி கழகத்திற்கு மெய்யநாதன் அவர்கள் அந்த கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவர்களுக்கு கட்சி சம்பந்தமாக, அரசியல் சம்பந்தமாக பாடம் எடுத்ததாக சொல்லியிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பர்சனலாக மெய்யநாதன் அவர்களை சந்தித்து வருங்கால திட்டத்தை எல்லாம் பற்றி பேசியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக வெற்றி கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்துக் கொள்ளும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்படி பேசியதை, பர்சனலாக பேசினதை மெய்யநாதன் அவர்கள் பொது வழியில வெளியிட்டிருக்கிறாரு. காரணம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்துக் கொள்வது எனக்கு பிடிக்கல, அதனால அந்த கட்சியிலிருந்து வெளியே வரணும்னு வெளியே வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல அவர் அந்த கட்சியில இன்னும் சேரவே இல்லை, பயணம் பண்ணவே இல்லை, அதற்குள்ளாக வெளியே வந்து விட்டார். நிச்சயமாக அது அவருடைய முடிவாக இருக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்லீப்பர் செல்லாக அவர் பணியாற்றி இருக்க வேண்டும். அதனாலதான் இப்படிப்பட்ட செயலை செய்திருக்கிறார். சரி, இப்படி அவர் பேசியது சரியா தவறா அப்படிங்கிற விவாதம் இப்ப ஓடிட்டு இருக்கு. அவர் பேசியது மிக மிக நூறு சதவீதம் சரியான நடவடிக்கை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பத்திரிகையாளர் அந்த முறையில அந்த ரகசியத்தை கட்டி காத்திருக்கும்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் எந்த விதமான சட்டத்திட்டமும் எதுவுமே தேவையில்லைங்க. நிச்சயமாக பத்திரிகையாளராக அவர் தன்னுடைய பணியை முழுமையாக செய் முழுமையாக செய்திருக்கின்றார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் இந்த இடத்துல கோட்டை விட்டாரு. தமிழக வெற்றி கழகத்திற்கு நான்கு அரசியல் ஆலோசகர்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஒன்று bushy anand, இரண்டாவதாக இரண்டாவதாக ஆதவ aadhav arjun அவர்கள், மூன்றாவதாக ஜான் ஆரோக்கியசாமி, நான்காவது prashsnth kushior. இப்ப நாலு பெரிய அரசியல் ஆலோசகர்களை வைத்துக்கொண்டு யாரை சந்திக்க போறோம், அவர் எவ்வளவு தகுதியானவர், அவருடைய இதை மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான பாடத்தை விஜய் அவர்களுக்கு எடுத்து கொடுத்திருக்க வேண்டும். அப்படி எடுத்து கொடுக்காததே இந்த விளைவு. இந்த இடத்தில் இருந்தாவது விஜய் மற்றும் அவருடைய ஆலோசகர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, பொது வழியில பேசுறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி முறிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மெய்யநாதன் அவர்கள் ஒரு வழியில நல்லதுதான் செஞ்சு போயிருக்காரு தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த கட்சிக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஜிட்டல் ஊடகங்களுக்கு இருநூறு ரூபாய் தான் சம்பளம் கொடுக்கறதா, திராவிட முன்னேற்ற கழகம் சம்பளம் கொடுக்கறதா பேசிட்டு இருக்காங்க. இந்த உண்மை வெளிவந்த பிறகு இந்த சந்திப்புல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகம் எதை நோக்கி பயணிக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்து ப்ரமோஷன் கொடுத்து ஏராளமான வேலைகளை செய்ய சொல்லுவாங்க. அதனால நல்லதான் செஞ்சிருக்காங்க. அதே போல சேட்டலைட் ஊடகங்களுக்கு கம்மியாக கொடுக்காம நூற்றுக்கணக்கான கோடி கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பேச வைப்பாங்க. மொத்தத்துல நல்லதுதான் செஞ்சு போயிருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிக்கு மெய்யநாதன் அவர்கள். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நீண்ட காய்ச்சல் இருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே ஒரு இரண்டு வருட கொரோனா காய்ச்சல் ஒரே நாளில் தொற்றி கொண்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அந்த தலைமை குடும்பத்திற்கு. அடுத்ததாக aadhav arjun அவர்கள் திராவிட முன்னே தமிழக வெற்றி கழகத்தோட இணைய போகிறாங்கன்னு உடனே மிகப்பெரிய ஷாக் ஆகிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அடுத்த அதிர்ச்சி அது அடுத்த அதிர்ச்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி அமைய போகணும்னு உடனே அவர்களுடைய மனதில் மிகப்பெரிய புயல் ஏற்பட்டு விட்டது. அடுத்தது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருடன் அரசியல் வியூக வகுப்பாளர் prashsnth kushior அவர்களுடைய சந்திப்பு ஒரு சுனாமியாகவே மாறிவிட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. எப்படி இருந்தாலும் thamilaga vetri kalagaத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு நல்ல கூட்டணி அமைத்து கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்லீப்பர் செல்லாகவே மெய்யநாதன் அவர்கள் இருந்துவிட்டு போகிறார். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஏராளமான ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொண்டாதான் ஒரு கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்து கொள்ள இருக்க முடியும், முதல்ல கட்சியாகவே இருக்க முடியும். இப்படிப்பட்ட பணிகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் ஆலோசகர்கள் அந்த தலைவர் vijay அவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு தான் நாமும் கூறுகிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.